நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம்.
ஏன் இன்னைக்கு ஸ்கூல் ரொம்ப நல்லா இருந்துச்சுல?
ஏ ஆமாண்டா, ஜாலியா போச்சு.
ஏ ஆமாண்டா, பிடி மிஸ்லாம் நல்லா விளையாட சொல்லி தந்தாங்க. ஏ அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மிஸ் பாடம் ஒரு புது பாடம் நடத்துனாங்க, அதுவும் ஜாலியா இருந்துச்சு. ஏய் இன்னைக்கு ஏன்டா பிடி மிஸ் புது விளையாட்டு சொல்லி தந்தாங்க? அந்த விளையாட்டு பேர் என்னடா?
எனக்கே தெரியலடா, எனக்கே வாயில நுழைய மாட்டேங்குது.
ஆ கொக்கோ.
ஆ
டேய் ஆமாண்டா, அந்த விளையாட்டு நல்லா இருந்துச்சுல.
ஆமாடா.
ஏய் நீ இன்னைக்கு ஒன்று மறந்துட்டியாடா?
என்னதுடா?
ஏய் இன்னைக்கு சர்வேசனோட பிறந்த நாள்னு சொன்னாங்கல்ல.
ஏ அப்படியாடா?
ஏய் ஆமாண்டா, நம்ம அண்ணானா இந்த அண்ணாவுக்கு கிஃப்ட் செய்யணும்டா. நீங்க காசு வச்சிருக்கீங்க?
என்கிட்ட காசு இல்லையாடா.
ஏய் என்கிட்டயும் இல்லை. அந்த அண்ணாவுக்கு ஏதாவது கிஃப்ட் செய்யணுமே, என்ன பண்றது?
என்ன பண்ண?
சரிதான் போய் பார்க்கலாம்.
ஏ அங்க பாருடா, பணம் கொட்டை.
ஏய் ஆமாண்டா, இதை எடுத்து அந்த அண்ணாவுக்கு கிஃப்ட் பண்ணிடலாம்டா. ஏய் அந்த அண்ணாவுக்கு கிஃப்ட் பண்ணலாமாடா?
வாடா, அந்த அண்ணாக்கு இதை கிஃப்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
சரி வாடா, அந்த அண்ணா முதல்ல எங்க இருக்காங்கன்னு பார்க்கணும்டா. வாடா.
டேய் அங்க இருக்கிறான்டா, விளையாண்டுட்டு இருக்கிறான்டா.
ஏய் சர்வேஸ், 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 சர்வேஸ்,
ஏ சர்வேஸ் சர்வேஸ்
சர்வேஸ்,
என்னடா?
என்னடா ஸ்கூல்ல இன்னைக்கு பார்க்கவே முடியல.
ஏய் நீங்க லேட்டா வந்துட்டீங்கடா, அதனால தான்டா பார்க்க முடியல.
விஷ் ஹாப்பி பர்த்டேடா.
தேங்க்ஸ்டா.
ஏய் நீ பிறந்த வாழ்த்துக்கள்டா.
நன்றிடா.
டேய் நாங்க உனக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கோம்டா.
ஏய் என்னதுடா
அப்புறம்
இது? என்னதுடா?
ஏய் இதான்டா பணங்கொட்டை.
ஏய் இதாடா பனங்கொட்டடா.
ஏய் என்னடா கொட்டை கிட்ட, எனக்கு பீஸா வாங்கி தந்தீங்கன்னா நான் சந்தோஷமா பீஸா சாப்பிடுவேனாமா?
டேய் இதோட மகத்துவம் தெரியாம நீ பேசுறடா. இதுல இருந்து பதநீர் வருது, கருப்பட்டி வருது, பனம் கற்கண்டு வருது, ஓலையில இருந்து கைவினை பொருட்கள் செய்யலாம்டா.
இதுல இருந்து நுங்கு, பனங்காய், பனம்பழம், பனங்கிழ உணவுப் பொருளுக்காக பனை மரத்துல இருந்து எடுப்பாங்கடா.
ஏய் அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா, எனக்கு பீஸா தான்டா வேணும்.
சரி வா, முதல்ல இதை நடுவோம், அப்புறம் பீட்சா வாங்கிக்கலாம்டா.
சரிடா, ஏதோ சொல்றீங்க, நானும் வரேன்டா.
சரி வா. ஏய் இந்த இடம் நல்லா இருக்குல்ல?
ஏய் ஆமாண்டா.
சரி வா. ஏய் எதை வச்சுடா பறிக்கிறது? எதை வச்சுடா பறிக்கிறது?
ஏன் மூணு பேரும் சேர்ந்தா உனக்கு
இந்த அம்மா தண்ணி
இங்க இருக்கலாம்.
ஏய் தண்ணிக்கு என்னடா பண்றது?
இந்த என்கிட்ட தண்ணி இருக்கு.
ஏ ஊத்துடா.
ஏய் நான் கொஞ்சம் ஊத்துறேன்டா.
ம் சரிடா, எங்க அம்மா கேட்பாங்கடா, லேட் ஆச்சு, நான் வீட்டுக்கு போறேன்டா.
ஏய்
நானும் போறேன்டா,
எங்க அம்மா கேட்பாங்க. பாய்டா
பாய்டா பாய்டா.
பாய்டா. ஏய் சர்வேஷ் மாதிரி இருக்கு பார்த்தா. ஏய் நீ சர்வேஷ் தானே?
ஏய் ஏய் நீ அஜய் தானே?
ஏய் ஹாய்டா.
ஏய் ஹாய்டா, எப்படா இருக்க?
ஏய் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா இருக்கடா.
ஆ நான் நல்லா இருக்கேன், நீ எப்படா இருக்க?
ஏய் அஜய், நீ அஜய் மாதிரி. அஜயாடா? ஏய் அங்கதானே.
ஏய் நீ அங்கதானே?
ஏய் ஏய் எப்படா இருக்க?
எப்படா இருக்க?
நல்லா இருக்காங்க. நீங்க எப்படா இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன்டா.
நல்லா இருக்கேன்டா.
நீ என்னடா வேலைக்கு போற?
ஏ நான் இன்ஜினியர்டா.
நீடா?
ஏய் நான் கலெக்டரா இருக்கேன்டா, நீடா?
நான் பைலட்ரா.
ஏய் சரிடா, நம்ம பார்த்தே எவ்வளோ நாள் ஆச்சுல. ஏய் நம்ம இங்க ஒரு பனைமரம் நட்டோம்ல.
ஏய் ஆமாண்டா.
ஏய் அதை வாடா நம்ம போய் பார்ப்போம்.
ஏய் ஆமாண்டா, வாங்கடா போய் பார்க்கலாம்.
டேய் அங்கு இந்த இடத்துல நாம ஜாலியா விளையாண்டுப்போம்லடா.
ஓடி ஆடி விளாண்டுருப்போம்.
ஏ ஆமாண்டா, இடமே பாரு இயற்கையா மாறிடுச்சு.
டேய் நாம இங்க ஒரு பனைமரம் நட்டோம் இல்லடா.
ஏ ஆமாண்டா. ஆமா அது எங்க இருக்குன்னு பார்க்கணுமே.
டேய் இங்க பாருங்கடா நாம நட்ட பனைமரம்.
ஏய் ஆமாண்டா, இங்க பாரு, பனை மரத்துக்கே இவ்வளோ வயசாயிடுச்சுன்னா நம்ம எவ்வளோ பெருசாயிருப்போம்.
ஏய் ஆமாண்டா.
டேய் நான் நான் இந்த மாவட்டத்துக்கு கலெக்டரா இருக்கேன்ல, எங்க சமூக ஆளர்களை வச்சு நான் இந்த மாவட்டத்துல அங்கங்க பனைமரம் நாட்ட சொல்லியிருக்கேன்டா.
டேய் எனக்கு பீட்சா தான்டா பிடிக்கும்.
டேய் ஆனா நீ பீச்சா பீச்சான்னு செயற்கைக்கு போறான்னடா, நாங்க ரெண்டு பேரும் இயற்கைக்கு போராடணும். அங்க பாரு, இயற்கை தான்டா கடைசியில ஜெயிச்சிச்சு. உனக்கு என்ன பீச்சா வேணும் அவ்வளவுதானே? சரி வா போலாம்.
தமிழ்நாட்டின் தேசிய மரமான பனை மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், மண்ணரிப்பை தடுப்போம், இயற்கையை காப்போம்.
தமிழ்நாட்டின் தேசிய மரமான பனை வளர்ப்போம், மழை பெறுவோம், இயற்கையை காப்போம்.